அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த Bindaz Boy சேனலில் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு விஷயம் subconscious mind க்கு போயிடுச்சுன்னா எப்படி என்னுடைய ரியல் லைஃப்பில் வந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படின்றத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு விஷயத்தை எப்படி subconscious mind க்கு எடுத்துகிட்டு போகிறது, அதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, நான் எந்த மெத்தடில் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றது வந்து நான் இதில் சொல்கிறேன். இந்த subconscious mind க்கு ஒரு விஷயம் கொண்டு போகிறதுக்கு எக்கச்சக்கமான மெத்தட்ஸ் இருக்குது. நிறைய பேர் நிறைய விதத்தில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் வந்து என்னென்ன மாதிரியான டாபிக்ஸ், என்னென்ன மாதிரியான ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செக் பண்ணுங்கள். அதை செக் பண்ணும்போதே உங்களுடைய உள் மனசில் வந்து இந்த விஷயம் ஒர்க் ஆகும் அப்படின்னு தோணும். சில நேரத்தில் இந்த விஷயம் வந்து ஒர்க் ஆகாதுன்னு தோணும், இல்லை இது ஒர்க் ஆகுமா இல்லையான்னு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ எந்த விஷயம் ஒர்க் ஆகும், இந்த மெத்தட் யூஸ் பண்ணால் subconscious mind ஐ வந்து ரீச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட் இருந்ததுன்னா அந்த மெத்தட் மட்டும் எடுத்துக்கோங்க. மற்ற ரெண்டையும் ஓரங்கட்டிடுங்க. அதாவது ஒர்க் ஆகாது அப்படின்னு நினைக்கிற மெத்தடையும் ஒர்க் ஆகலாம் ஆகாமல் போகலாம் அப்படின்ற மாதிரியே நினைக்கக்கூடிய மெத்தடையும் ஓரம் கட்டிடுங்க. subconscious mind க்கு இனிஷியல் ஸ்டேஜில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் எடுத்துக்கோங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் எந்த விஷயத்தை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இனிஷியல் ஸ்டேஜில் பண்ணும்போது நடக்கிறதுக்கு பாசிபிளான ஒரு விஷயம், ஆனால் கொஞ்சம் காலதாமதமாக நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. நீங்களே வந்து அதை ஃபாலோ பண்ணிடுவீங்க. யாரும் வந்து உங்களுக்கு எதுவும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க, இது ஒர்க் ஆகுது அப்படின்றத. அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய விஷயங்கள் வந்து நினைக்க ஆரம்பிங்க. ஸோ நீங்கள் நினைக்கக்கூடிய ஆரம்பத்தில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ஒரு 2 சவரன் கோல்டு வாங்குறதா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல ஒரு டிவி வாங்குறதா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சிம்பிளான ஒரு விஷயங்கள், நடக்கிறதுக்கு பாசிபிளான ஒரு விஷயங்களை வந்து நினைக்க ஆரம்பிங்க. உங்களுடைய ஆழ்மனதுக்கு கொண்டு போங்க. என்ன விதத்தில் அது உங்கள் லைஃப்பில் வந்து ரியாலிட்டியாக மாறுது அப்படின்றத மட்டும் நோட் பண்ணுங்கள். ஸோ ஒரு விஷயத்தை ஒரு தடவை எடுத்து பண்ணிவிட்டு அதை எக்ஸ்பீரியன்ஸில் ஃபீல் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய திங்கிங் எல்லாமே பெரிய லெவல் கொண்டு போங்க. பெரிய லெவல் அப்படின்றது வந்து நல்ல ஜாப், நிறைய பணம், நல்ல ஹஸ்பண்ட், நல்ல ஒய்ஃப், நல்ல ஃபேமிலி, நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பிஸ்னஸ், நல்ல கார், நல்ல வீடு. ஸோ அது எதுவாக வேணால் இருக்கலாம். ஸோ ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸில் ஃபீல் பண்ணதுக்கப்புறம் பெரிய விஷயத்துக்கு வாங்க, அது கொஞ்சம் சரியான வழியாக இருக்கும். subconscious mind க்கு ஒரு விஷயத்தை நீங்கள் முதல்ல எடுத்துகிட்டு போகும்போது அந்த விஷயத்தை வந்து உங்களுடைய கான்ஷியஸ் மைண்டுன்றது நம்பவே நம்பாது. லாஜிக்கலாக யோசிக்கும். இந்த விஷயம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்லும். இல்லைன்னா இந்த விஷயம்லாம் நடக்கிறதுக்கான ஒரு அவசியம் இல்லை, இந்த விஷயத்தை ஏன் யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விதங்களில் உங்களை குழப்பம். அது வந்து குழப்புறது வந்து உங்களுடைய கான்ஷியஸ் mind. ஸோ அந்த கான்ஷியஸ் மைண்டை வந்து நம்பாதீங்க. நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நம்ப ஆரம்பிங்க. இதுதான் அடுத்து நடக்க போகுது அப்படின்றத. ஸோ அதை நம்ப ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கான்ஷியஸ் mind வந்து கொஸ்டின் கேட்குறத வந்து குறைச்சிடும். அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக subconscious mind க்கு ரீச் ஆக ஆரம்பிக்கும். உங்களுடைய கான்ஷியஸ் mind ஓரளவுக்கு அமைதியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் கடவுள் வழிபாடு ஏதாவது பண்ணுங்கள், இல்லைன்னா யோகா meditation அந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்கள். இல்லை அது எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா அட்லீஸ்ட் நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்தை போட்டு மனசில் நீங்கள் குழப்பிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் அந்த subconscious மைண்டுன்றதை வந்து ரீச் ஆக முடியாது. தேவையில்லாத விஷயம் அப்படின்றது நீங்கள் சாதாரணமாக ஒரு சோஷியல் மீடியாவில் உட்காந்து ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அந்த வீடியோ பார்த்தா உங்களை எமோஷ்னல் ஆக்குது அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் mind வந்து எமோஷ்னலாகவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும் ஒரு 2 நாளைக்கு. அப்படி இருக்கும்போது உங்களால் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போகிறதுன்றது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு ஒன்றா ஆக்கி விட்டுடும். ஸோ உங்களுடைய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு நார்மலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் டே டைமில் கொஞ்சமாவது நார்மலாக இருங்க. அப்போ தான் சப்கான்ஷியஸ் மைண்டோட அந்த கனெக்டிவிட்டி அப்படின்றது வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் நினைக்கிற விஷயத்த கான்ஷியஸ் மைண்டில் போட்டு குழப்பிட்டே இருக்காதிங்க. அது நடக்குமா நடக்காதா அப்படிலாம் இல்லை, பிளைண்டாக பிலீவ் பண்ணுங்கள், இதான் நடக்க போகுது அப்படின்றத. ஸோ நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணாடி முன்னாடி நின்று அந்த தாட்டை வந்து நினச்சிப்பாங்க. எல்லாம் கண்ணாடி முன்னாடி நின்று பேசுவாங்க. பேசுனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் வந்து அவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பொறுமை வேணுங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு 2 நாள் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் எனக்கு எதுவுமே ஒர்க் ஆகலை அப்படின்லாம் சொன்னீங்கன்னா வேஸ்ட். ஸோ நீங்களே இப்போது பாருங்களேன், நியூ இயர்க்கு எத்தனையோ பேர் ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க. இன்றைக்கி டேட் 19, இன்றைக்கி வரைக்கும் அந்த ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னா மேபி சிலர் வேணால் பண்ணிட்டுருக்கலாம். மேக்ஸிமம் பீப்புள் வந்து அதை மறந்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் எந்த விஷயத்த உங்கள் ஆழ்மனத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த மறக்க ஆரம்பிச்சிடுவீங்க கொஞ்ச நாளில். ஸோ ப்ராக்டிஸ்ன்றதை ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த விஷயன்றது ஆழ்மனத்துக்குள்ளே போயிட்டு உங்களை கைட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ சிலர் வந்து கண்ணாடி முன்னாடி நின்று பேசுவாங்க. அவங்க எந்த விஷயத்த மனசுக்குள்ளே நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்த நேரில் நின்று பேசும்போது நம்ம எதிரிலே நின்று ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். அது நம்முடைய உருவம் அப்படின்றதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் வந்து நம்முடைய ஆள் மனதில் வந்து போகும். இது நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். ஆனால் இதில் ஒரு என்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குதுன்னா, நம்முடைய அவுட்லுக்கை பார்த்துட்டே அந்த ஆழ்மனது கொண்டு போக வேண்டிய விஷயத்தில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வந்து மறந்துடுறோம். ஸோ இந்த மெத்தட் ஒர்க் ஆகும்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்னன்றதை நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை படமாக பிக்சராக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து ஈஸியாக உங்களுடைய ஆழ்மனதுக்குள்ளே போக ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய ட்ரீம் என்ன அப்படின்றத வந்து உங்கள் வீட்டு சுவர்லேயோ இல்லைனா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லேப்டாப் வால்பேப்பர்லேயோ இல்லை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இல்லைனா அடிக்கடி புழங்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த பிக்சராக வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து போக ஆரம்பிக்கும். இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து உண்டு. கோயிலில் போய் இல்லை நீங்கள் எந்த இடம் வந்து அமைதியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல போய் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நீங்கள் எந்த விஷயத்த உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து யோசிக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி யோசிக்கும் போது தனியாக போய் உட்காருங்க, மொபைல் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு தனியாக போய் உட்காந்துட்டு யோசிக்க ஆரம்பிங்க. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை அடிக்கடி இதை பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து ரீச் ஆக ஆரம்பிக்கும். meditation பண்ணதுக்கப்புறம் மனம் வந்து ஒரு அமைதியான நிலையில் இருக்கும். அந்த டைமில் உங்களுடைய எண்ணங்கள் எதை உள்ளே கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றின திங்கிங் வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து உங்களுடைய subconscious mind வந்து நடக்கும். இன்னொன்று, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம், இப்போ ஒரு 2 சவரனில் ஒரு செயின் தான் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த செயினை வாங்குறீங்க அப்படின்னா எனக்கு செயின் வேணும், நான் செயின் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான திங்கிங் வந்து கொண்டு வராதிங்க. செயின் இருந்தது அப்படின்னா நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, அந்த செயின் உங்கள் கையில் இருந்தது அப்படின்னா யார் எப்படி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும், செயின் கழுத்தில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருப்பீங்க, அந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். எனக்கு செயின் வேணும், எனக்கு செயின் வேணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய subconscious mind கொண்டு போனீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அது ஒர்க் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்காது. ஏன்னா வேணும் வேணும்னு நம்ம சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக இல்லை இல்லை அப்படின்ற ஒரு தாட் தான் திரும்ப திரும்ப சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கும். ஸோ அது வந்து கடைசி வரைக்கும் இல்லாமலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ எந்த விஷயம் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து இருக்கிற மாதிரியான ஒரு கற்பனை உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டு வாங்க, அதுவே தாராளமாக போதும் உங்களுடைய subconscious mind ஐ வந்து ரீச் பண்ணுறதுக்கு. இது இல்லாமல் நிறைய மெத்தட் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலும் நிறைய வரும், அதில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் ரெண்டு மெத்தட். இந்த ரெண்டு மெத்தடும் வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் புக்கிலலாம் போட்டிருக்காங்களான்றது தெரியாது. நான் மெடிடேட் பண்ணும்போது எனக்கு தோணின விஷயம் இது ஒர்க் ஆகும் அப்படின்னு நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், அது ஒர்க் ஆச்சு. அப்படி ஒர்க் ஆகும்னு தோணும் போது எனக்கு இது subconscious mind இது உள்ளே போச்சுன்னா இது வந்து இப்படி ரியாலிட்டியாக வெளியே வரும் அப்படிலாம் தெரியவே தெரியாது. தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் ஆனதுக்கப்புறம் நான் சில மாதங்களில் இந்த மாதிரி மெடிடேட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு உள்ளே வந்து தோணுச்சு இந்த விஷயம் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை என்னுடைய ரியல் லைஃப்பில் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சில வருஷங்கள் கழிச்சு தான் இந்த மாதிரி சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போன விஷயம் வந்து இந்த மாதிரி ரியாலிட்டியாக வெளியே வரும் அப்படின்றதே நான் தெரிஞ்சுட்டேன். ஸோ எனக்கு ஒர்க் ஆகக்கூடிய மெத்தட் வந்து நான் ரெண்டு மெத்தட் வச்சுருக்கேன். ஒன்று வந்து என்னுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு, என்னுடைய கேரக்டர் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு. இன்னொரு விஷயம் இந்த Bindaz Boy சேனலில் நேற்று என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் போட்ட மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தை ரியாலிட்டியாக கொண்டு வரதுக்கு. என்னுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வீக்லி ஒன்ஸ் ஜஸ்ட் ஒரு ஆள் இல்லாத டிராஃபிக் இல்லாத ஒரு ரோட்டில் ஜஸ்ட் வாக் போவேன். கையில் மொபைல் எதுவுமே இருக்காது, யாரோடையும் போக மாட்டேன், தனியாக தான் போவேன். ஒரு ஈவினிங் டைம், அதாவது இந்த சன்செட் ஆகிற அந்த டைமில் மேக்ஸிமம் சன் வந்து விசிபிளாக இருக்கிற மாதிரியான ஸ்பேஸாக பார்த்துப்பேன். நல்ல ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும் அந்த ரோடு. ஸோ எங்கள் ஏரியாவில் 2-3 ரோடு இருக்குது, அந்த மாதிரி 2-3 ரோடு நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வாக் போவேன் வீக்லி ஒன்ஸ். ஸோ எந்தெந்த விஷயத்தை என்னுடைய மைண்டுக்கு, என்னுடைய செல்ஃப்க்கு நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேனோ, இல்லை செல்ஃபில் நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த விஷயத்த அந்த வாக் போகும்போது ஒரு 1 கிலோமீட்டர்ஸ் தாண்டினதுக்கப்புறம் அந்த விஷயத்தை அப்படியே திங்க் பண்ணிட்டே போவேன். அது என்ன ரீசன்னால் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ரீச் ஆகுதுன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் அந்த விஷயம் என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகுது. கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து நான் கொஞ்ச நாள்லேயே என்னுடைய ரியல் லைஃப்பில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறேன் எனக்கே தெரியாமல். இது ஒரு மெத்தட் நான் யூஸ் பண்ணுறது. ரெண்டாவது மெத்தட், நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் பழைய வீடியோவில், தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நினைக்கிறது. ஸோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி எந்த விஷயம் நமக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயம் இருந்தால் எப்படி நாம் இருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பனையில் நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயம் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து ரீச் ஆகுது. இதுவும் நான் தேர்ட் ஐ மெடிடேட் பண்ணும்போது எனக்கு தோணுன விஷயம் தான். இது எப்படி ஒர்க் ஆகும்லாம் எனக்கு தெரியல. அப்புறம் லேட்டராக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம தூங்க முயற்சிக்கும் போது ஆள் மனதை வந்து ரீச் பண்ணுறோம் அப்படின்ற போது நம்ம நினைக்கக்கூடிய அந்த விஷயம்ன்றது நம்முடைய ஆள் மனதில் வந்து ரீச் ஆகுது, அது வந்து ரியாலிட்டியாக சேஞ்ச் ஆகுது. இப்போ நேற்று என்னுடைய அந்த வீடியோவில் நான் போட்டிருந்த விஷயம் கூட அந்த மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நினச்ச ஒரு விஷயம் தான். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தில் உங்களுக்கு எதுவும் ஒர்க் ஆச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா இதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அதில் எந்த விஷயம் உங்களுக்கு உள்ளே கொண்டு போக முடியும்னு தோணுதோ அந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொறுமையாக தான் பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாளில் ட்ரை பண்ணிட்டு நடக்கக்கூடிய விஷயம் இல்லை.
முதல்ல ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நினைக்கக்கூடிய விஷயம் ரியாலிட்டியாக மாறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்களே வந்து அதை எப்படி பண்ணணுன்றதை வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இது தேவைப்படுறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.